கருப்பசாமிக்கு. அப்படியா? புதுக்கோட்டை, புதுக்கோட்டை, புதுக்கோட்டை 4 புதுக்கோட்டை இருக்கு. தூத்துக்குடி புதுக்கோட்டை, தொண்டைமான் புதுக்கோட்டை, நாகமலை புதுக்கோட்டை, புதுக்கோட்டை. தொண்டைமான் புதுக்கோட்டை யாருப்பா? வரலாம். நினைத்தது ஒண்ணு, நடந்தது ஒண்ணு. நீங்க யாரு? அதனாலே முழிக்குது அம்மா கண்ணு, கணக்கு புரியாமே கைவிட்டு போன 3 வருஷ காலம் உழைக்க இயலாத உடல்நிலை, இழந்த பணத்தை பெற முடியாத மனவேதனை, பெற்ற பிள்ளையால மன உழட்டல், உறவினர்களாக தூற்றல், பகைமை, இவை அனைத்து நடந்துகிட்டு இருக்கும். நடக்கா? இதற்கிடையில உன்னுடைய உடல் அடிக்கடி சோர்வு, முதுகெலும்பு நடுமுதுகு வலி, தலை சுத்து, ஆயாசம், இது அத்தனையும் இருக்கும். இருக்கா? வீட்டுக்குள்ள நாங்க இருக்கலாமா, வேற வீடு மாறலாமா அப்படின்னு ஒரு குழப்பம் உங்க உள்மனதுக்குள்ள இருக்கு. இருக்கா? கால் வந்துட்டுவாங்க. வேற என்ன வேணும் உங்களுக்கு? என்ன வேணும்ப்பா?
இல்லை சாமி, என் பிள்ளைக்கு படிப்பு கொடுங்க. என்னை பகையாக்கிக்கிட்டு இருக்காங்க அவங்களும்.
நான் தான் எல்லாமே சொல்லி முடிச்சேன், நீ ரெண்டாம் தடவை போய் கேட்கிய. பகைகள் மாறும், உறவாக மலரும்.
சரி
மாறுவது மனம், சேருவது இனம்.
சரி.
சேர்த்து விட்டுருவேன். உன் பிள்ளைய படித்து அரசு உத்தியோகத்துக்கு போக வைக்கிறேன். வெற்றி உண்டு. வேற என்னமா வேணும்? கடன் தீரும். பூவும் பொட்டுமா என்னைக்கும் புன்னகையா இருப்ப, வெற்றி அடைவாய். ஓடியா ஆனந்தமாக இருப்பாய் மகளே, வாழ்க. சாப்பிட்டு போங்க. அதே புதுக்கோட்டை எல்லை தன்னுடைய பணங்கள் விரயமானது ஏன் என்று கேட்டவர் யார்? யாருப்பா? நிறைய பணம்லாம் நஷ்டமாயிருக்குன்னு சொல்லி யாரோ கேட்காங்களே. பிள்ளைய பத்தி கேட்க வந்தது யாருப்பா? வாங்க, கால் வந்துட்டு வாடா. நல்ல கால் விழுத, கடமைக்கு கால் விழுந்துட்ட. யாருங்க? ஓ அப்படியா? உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். 9 வருஷ காலமா உள்ளத்துக்குள்ள அழுத கண்ணீர் இன்னைய வர தீரல.
உன் பிள்ளை 11வது வயசுல 3 வார்த்தை பேசுவான். வா, அம்மா, அப்பான்னு பேசும். அப்படி படிப்படியா நான் பேச வச்சிருக்கேன்டா. கால் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு எந்த மனக்குறையும் இல்லாம இந்த பிறவியை நீ அனுபவித்து வருவாய். உன் பிள்ளையை ஐஸ்வர்யமாக வாழ வச்சு காட்டுறேன். வெற்றி உண்டு மகனே, ஆனந்தம் அடைவாய். அதே புதுக்கோட்டை எல்லை தொழில் பற்றி மன வருத்தம் அடைந்து வந்தது யார்? பிள்ளையை பத்தி கேட்க வந்தது யாருப்பா? என்னப்பா பிள்ளை உனக்கு? கால் வந்துட்டு வா. மனோலயம் இல்லை உன் பாட்டினிலே. டாக்குமெண்ட் சம்பந்தமா ஒரு குழப்பம் இருக்கா? யாருக்கு? கோர்ட்ல கேஸ் வச்சிருக்கீங்களா யாரும்? நீதிமன்றத்தில் வழக்கு ஒரு கேஸ் கிடக்கா? யார் அது? நல்ல வேலை. இன்னொரு தரம் முருகன் வராரு, என்னன்னு கேட்போம். பாட்டினே வாகேஸ்வரியோ சாரங்கனோ. இந்த பாட்டு யார் பாடினது தெரியுமா?
சரி.
தெரியாது. அகத்தியரும் ராவணேஸ்வரனும் போட்டிக்கு பாடின பாட்டு. வென்றிடுவேன் அப்படிங்கிற பாட்டு தான். யார்ட்டையும் போட்டி போட்டு லைஃபை ஜெயிக்கலாம்னு நினைச்சு மனசுக்குள்ள ஒரு சில எண்ணங்கள் உண்டு, மாத்துவோம். உங்களுக்கு என்ன வேணும்?
பையனுடைய
பையனுடைய
பையன் வீட்டில் பையன் வீட்டில் சொல்வது கேட்க மாட்டான்.
அப்படியா? நீயா நானான்னு தான் நான் பார்க்கணும். நீ முதல்ல பணம் திறந்து பேசணுமே. நான் பேசட்டுமா நீ பேசுத்தியா?
நீங்களே பேசுங்க.
நான் பேசட்டுமா? கால் வந்துட்டு வா. உன் எண்ணிக்கை கருப்பசாமி வராரு இருக்காரா?
இருக்காரு.
ஆமா. உன் பையனுடைய நேரங்கள் 2.25 ஆண்டா சரி கிடையாது. மூன்று விதமான பழக்க வழக்கங்களால் பாதிக்கப்பட்டவன், புரியுதா? அதுல ஒரு பெண் நட்பால அவன் கொஞ்சம் அவமானப்படக்கூடிய நேரமும் விதியும் நடந்துகிட்டு இருக்கு. இதுல வந்து அவனை திருத்தி கொண்டு வரணும். பணம் அவனால நிறைய நஷ்டம் அடையும். அவனுக்கு தொழிலும் நிலையாக அமையறதுக்கு வழிவகுத்து தரணும். இவ்வளவு அவனுக்கு வேலை. கால் வந்துட்டுவான். மலையாளம் பேசுவான் அவன். கொஞ்ச காலம் கழிச்சு அவன் மலையாளம் பேசுவான்ப்பா. அது எப்படி சாமி பேசுவான் அப்படின்னு கேட்பே நீ.
உங்களுக்கு தான் தெரியும், எனக்கு தெரியும்.
மலையாளத்துக்காரங்கள்ட்ட பழகுனா பேசுவான். இந்தா வழி வகுத்து தார, பிள்ளை நல்லா தார. இன்னும் ஒரு வளவு கேட்டுக்கப்பா.
அவனுக்கு சில 3 பழக்கம் இருக்குது, அது ஒதுங்கிடுமா அவனுக்கு?
3 பழக்கத்தையும் மாத்தி தரேன், தைரியம் வரலாம். அதான் மறைச்சு சொன்னேன். நீ ஓப்பன சொன்னா இன்னும் சொல்லுவ, நீ வருத்தப்படுவ. போயிட்டு வா. ஓகே. கருவதாமிக்கு கருவதாமிக்கு தொண்டைமான் புதுக்கோட்டை வாங்க, கால் விட்டு வாப்பா. நீ வாமா செல்ல மகளே. யார் இது? அண்ணி. உங்க அண்ணன் ஒய்ப்பா? அப்படியா? சொல்ல வேண்டாம். ஏன் கருப்பசாமி உனக்கு உத்தரவு இல்லையம்மா? அங்க இரு, நீ கால் வந்துட்டு வாப்பா. இல்லம்மா உத்தரவு இல்லை, நீங்க உட்காருங்க, பிறகு பேசலாம். என்னப்பா வேணும்? பூ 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 பூ.
தம்பி
பூ. தம்பி
மனைவிக்கு உடம்பு சரியில்லை.
நான் பூ பூ பூ. அவளுக்கு கர்ப்பப்பை சம்பந்தமான குழப்பம் இருக்குண்டா, புரியுதா?
ம்.
அதே மாதிரி மாதம் மாதம் வருகை வந்து அளவுக்கு மீறி வந்து உள்ள நிலைகளை பாராட்டும் இருக்கா?
அது இருக்குது. லிவர் ப்ராப்ளம் சொல்லுவாங்க. லிவருக்குள்ள ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்கிறாங்க.
இந்த நிலைகள்லாம் இருக்கு. அதனால எனக்கு கோயிலுக்குள்ள அவளை கூட்டு வர்றதுக்கு முடியாது. அதனால தான் பூ பூ நான் துப்பிக்கிட்டே இருந்தேன். இன்னொரு கால் வந்துட்டு வா. அது என்னதுமா காட்டு, பிரச்சனை இல்லை. ஓகே வா தம்பி. உயிர்கண்டம் இல்லாமல் 3.5 மாதத்தில் உயர்தரமான வைத்தியத்தால் அவள் குணமாகுவாள். எந்த ஆபத்து இல்லாம காப்பாத்தார. வேற என்னடா வேணும்? ஆயுள் காப்பாற்றப்படுகிறது. 3:30 மணிக்கு கருதாமிக்கு கரூர், கரூர் எல்லை கால் வந்துட்டு வரலாம். வாராயோ வெண்ணிலாவே. சேட்டக்கார பே, சும்மா அங்க வந்து கம்முன்னு நிக்கல நீ. வந்துட்டு வா. இன்னொரு கால் வந்துட்டு வா. அப்படியா கேட்கணும் பாமா. தம்பி உன் மனைவி பேர் என்ன பேருப்பா?
ஜெயசுதா.
எப்படி இருக்கா இப்போ?
நல்லா இருக்காங்க.
சரி, என்ன வேணும்?
கோர்ட்டு கேஸுன்னு இருக்கு.
கொஞ்சம் கண்ண மூடு. எடுத்த உடனே உன் மனைவியை நான் கேட்டேனே, ஏமா உனக்கு தெரியுமா?
இல்லை சொல்லுங்க, நல்லா தான் இருக்கு. சொல்லுங்க.
ஆமா, அவளுடைய பிரார்த்தனை வந்து வெல்லும்.
சரிங்க.
அவ பக்கத்துல ஒரு பெண் தெய்வம் சக்தி இருக்கு.
சரிங்கய்யா. அது
அதனால அவளை கொஞ்சம் பேணி வளர்க்க வேண்டும்.
சரிங்கய்யா.
ஒரு முறை கால் வந்தும் அடுத்து அடிப்போம் பிரச்சனைய. அடிச்சு விட்டுருவோம். கொண்டா கருதாமிக்கு. சரி உன்னுடைய வழக்க ஓராண்டு காலங்கள் வரை நீளக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கு.
சீக்கிரம்.
அதுல உனக்கு நான் வெற்றியாக்கி தரேன். உன் பக்கத்துல நியாயமும் இருக்கு.
சரி.
ஜெயிக்கிறேன். மூன்றைக்கு என்னை பார்த்துப்போ. தம்பி வா, கால் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு சகசிராரத்திலேயே உணர்ந்து கொண்டான். அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? 3.75 ஆண்டுகள் நீ பார்க்கிற தொழில மன கஷ்டமும் மனவேதனையும் நடக்கும்டா. கடன்களால கொஞ்சம் மன உபாதைகள் இருக்கும். வீட்டுக்குள்ள அமைதி இல்லாத நிலையும் துயரமும் இப்போ ஓடுது. உடல்நிலையை பற்றிய சராசரி ஆராய்ச்சி இருக்கும். சரியா? கால் வந்துட்டுவா. சகசிராரம்னா என்னது? உச்சிஸ்தானம். மனிதனுடைய ஆதார சக்தி அதுதான் உயர்ந்த சக்தி. வேற என்னடா வேணும் மகனே உனக்கு?
கடன் ரொம்ப தலைக்கு காலமான
நான் சொன்னது என்ன ரிப்பீட் பண்றிய? இந்தா கண்ணை மூடு. குபேராய நமோ ஹரி ஓம் ஐயம் கிரியம் சௌரியம் சரி நமச்சிவாய. இந்தா மகனே, இந்தா உன் கடனை தீர்த்து தாரேன், வெற்றியா வாழ வைக்க. நல்லா இரு. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு கும்பகோணத்து எல்லை. யாருப்பா கும்பகோணத்து எல்லை? குடந்தை கும்பகோணம். என்னண்ணா எங்க இருக்கிய?
கும்பகோணத்துக்கு பக்கத்தில் 20 கிலோமீட்டர் உள்ள கிராமம்.
கும்பகோணத்து எங்கண்ணா? 1 2 3 4 எந்த பக்கத்துல போறக்குடி?
சூரியனார் கோயில், கஞ்சினார் கோயில் பக்கம்.
உப்பிலி பாண்டவன் கோயிலை தாண்டி போறீல, கால் வந்துட்டாங்க.
ஆமாம், அந்த பக்கம்.
ஒப்பில்லாத பெருமாள். ஓராண்டு காலமாக உன் பிள்ளைகளை பத்தி கொஞ்சம் மன வருத்தமும் துயரமும் இருக்கு. என்ன இப்போதைக்கு நடத்துகிற தொழிலால் மன கஷ்டமும் கடனும் பெற்றிருக்க. ஒருவருடைய உடல் ஆராய்ச்சியில கொஞ்சம் வேதனை இருக்கு. என்னப்பா வேணும் வேற?
கடன் பிரச்சனை தீரணும், மனைவிக்கு உடம்பு சரியில்லை.
அதான் ஒருவருடைய உடல் பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டோம்லாடா. என்னடா பிள்ளை நீ எல்லாம். கர்மசாமிக்கு ஒண்ணு இல்ல, காப்பாத்திடலாமா? சரி. அறுவை சிகிச்சை இல்லாமல் ஆனந்தமாக காப்பாற்றி அவ மனநிலைகளை காப்பாற்ற உச்சிஷ்டமா இடம் வச்சுட்டேன். சந்தோஷமா இரு. 3 முறை என்னைய பார்க்கவா, மகிழ்ச்சி அடைவாய் நீ. கருதாமிக்கு தஞ்சாவூர் சீமையிலே. தஞ்சாவூர் ஒரு டீ தான் கூட. தஞ்சாவூராமா? என்னம்மா பிள்ளைகளை பத்தி என்ன கேட்க வந்திருக்கிய? கால் வந்துட்டு வாங்க. நீ யாருப்பா? அமைதி இல்லாத என் மனமே.
அப்பா, எங்க இருக்கு பிள்ளை? வர வைக்கணுமா? அது தனிய வராது போலக்க. ஒரு குழந்தையோட வர்றது மாதிரி நிலைமை இருந்தா நீ என்னடா செய்து? அப்படி ஒரு நிலைமை இப்ப நடந்திருக்கட, அறியாம இருந்துட்டியடா முட்டாள். கால் விட்டு பக்கத்துல வாங்க. உங்களுக்கு எப்படி பதில் சொல்றதுன்னு எனக்கு புரியலையே. உன் பாசத்துக்காக அவன் வச்ச பாசத்தை பிரிச்சு நான் கொண்டு வர வேண்டியிருக்கு. இதுல எது நீதினு நான் பார்க்கணுமே. உனக்கு வயசு எத்தனை?
50 45.
உனக்கு நீங்க 55 வயசு வரை வாழ்ந்துட்டீங்களே, நீங்க வாழ்க்கையில எல்லா அளவும் பெற்றுட்டீங்க. அவ இப்ப தானே வாழவே தொடங்கியிருக்கா. அவ பாசத்தை பிரிச்சா அது பாவம் இல்லையா?
பையன் நல்ல உடல் ஆரோக்கியம் பையனுக்கு,
யாருக்கு?
அந்த பையனுக்கு மண்டையில வந்து ரத்த கசிவு இருக்கு அப்படிங்கிறாங்க.
விரும்புகிற பையனுக்கு.
அதனால
அவ ஏற்றுக்கிட்டாளாப்பா?
அதனால தான் நாங்கள் வேணாங்க.
வேணான்னு சொல்றேன்.
கண்ணை மூடிட்டு வாங்க, காலில் மூடிட்டு வாங்க. எங்க நிக்க கூடாது, உட்காருங்க. மூளையில அவனுக்கு குழப்பம் இல்லை. ஒரு நரம்புல வந்து கொஞ்சம் ரத்தம் கசியுது, அது மருத்துவத்தால குணம் ஆகிரும். அதனால அவன் சேர்ந்து வாழட்டுமா
உங்களுடைய சித்தம்.
அப்படி சொல்றியா?
நீ என்ன உத்தரவு கொடுக்குறீங்களோ.
கண்ணை மூடி உட்காருங்க, உங்க மனதை தான் சோதிச்சேன்.
நீ என்ன உத்தரவு?
90 நாட்கள் பொறுமையாக இருங்க, எல்லாம் வெற்றியாகி தாரேன், சர்வ பூர்ணமாக வாழ வச்சு தாரேன். என்ன பாட்டு? நல்ல பாட்டு. கால் வந்துட்டு வாங்க, வீண் குழப்பம் வேண்டாம். 90 நாள் அவகாசம் இருக்கிறது. என்ன இல்லை என்போன். இந்தாப்பா ஜெயிச்சு தாரேன், நல்லா இருங்க.
அந்த பொண்ணு எப்படி
3 மாதம் பொறுமையா இருக்கு. ரெண்டு பேரும் உங்களுக்கு
இந்த
தஞ்சாவூர்.
உட்காரலாம்.
வந்துடுமா ஐயா என் பொண்ணு?
3 மாதம் பொறுமையாரு.
ஆ.
சொன்னவாக திருப்பி என்னால சொல்ல முடியுமா? 3 மாதம் பொறுமையாரு. என்ன அடுத்த வார வெளி போய் அடுத்த வெள்ளி வந்துருங்க. கருப்பசாமிக்கு அதே தஞ்சாவூர் எல்லை கடன்களை பற்றி மன உபாதை பண்ணி வந்தது யார்? கடன் பற்றி வேலை போட்டிருக்காங்களே, கடன் இருக்கா? கால் வந்துட்டுவாங்க. Wow wow wow. நான் வரல உன் கூட. உன் வீட்டை சுத்தி காக்கா வாகனங்கள் பறந்துகிட்டு இருக்கு.
காக்காவே வர மாட்டேங்குதுயா.
2.5 ஆண்டுகள். நீ சொல்லுவ காக்கா வேற, நான் சொல்லுவ காக்கா வேற. நீ நேர்முகமா பறவையை சொல்லுவ, நான் நேர்முகமா சனீஸ்வர பகவான சொல்லுவேன். புரியுதா? 2.5 ஆண்டு காலங்கள் சனி பகவானுடைய சோதனை காலம் நடந்துகிட்டு இருக்கு. நீ தர்மம் செய்வதற்கு காக்கா வேணும்னு நினைக்க, ஆனா அந்த நிலைகள்ல மாற்றம் இருக்கு. அதனால இப்போதைக்கு இன்னும் 27 நாட்கள் நீ பொறுமையா இருக்கணும்ப்பா. கால் வந்துட்டுவான், விளக்கு படுத்தணும். எள்ளால தீபம் எரிந்து எண்ணிக்கை சில நாள் கழிந்தால் எல்லாமே ஈடேறும். வேற என்ன வேணும் உனக்கு
என் பையனும் பொண்ணும் வெளிநாடு போகணும். என் பையன் என் கடையை விட்டு போக மாட்டான்.
தம்பி? சொல்லுவ நீ தப்பா நினைக்காத. 27 நாள் பொறுமையாயிரு. அவசரப்பட்டு அவனை அனுப்பாத, வெற்றி உண்டு. ஆனா சனீஸ்வர பகவானுக்கு 3 சனிக்கிழமை, 3 7 21, 3 சனிக்கிழமை நீ வந்து தீபம் ஏற்றிடு, எள்ளு தீபம், வெற்றி உண்டு. கர்மசாமிக்கு என்ன விஷயம்? அப்படியா? உடல் ஆரோக்கியத்தை பத்தி கேட்டு வந்தது யாருப்பா? யாருக்கியா? கால் விட்டு வரலாம். நீ ரெண்டு யார் யார் தம்பி?
அண்ணன்
மணிச்சத்தம் கேட்க யாரு? பக்கத்துல கோயில் இருக்கோ? அம்மன் கோயில் எங்கடா இருக்கு?
ஒரு எல்லையில் குலதெய்வத்தில்
வருத்தப்படுவீங்களா? வருத்தப்படுவீங்களா? எப்படி நான் சொல்றது? அப்படி கேட்கறதே தப்போ. மனதை தைரியப்படுத்துறதுக்காக நம்ம கேட்கிறோம். மனைவியை காப்பாத்தி நான் விளங்க வச்சிடலாம். தாயாருடைய முக்தி காலத்தை நம்ம எட்டி போய்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு தான் ஒரு மணிச்சத்தம் கேட்டுக்கிட்டு இருக்கு. சற்று பொறுமையாக இருந்தால் எல்லாமே வெற்றியா நடக்கும். முதல்ல துணைவியாரை ஏற்றி தாரேன். தாயாருக்குரிய காலத்துல எந்த ஒரு ஆபத்தும் பழுதும் இல்லாம பக்குவப்படுத்தி தாரேன். வேற என்னப்பா வேணும்?
தொழில்.
இந்தா தொழிலை ஓங்காரமாக்கி வெற்றியாக்கி தாரேன். நல்லா இருக்கும். புண்ணியம் வரதா கடனை தீர்ப்போம், பணத்தை வர வைப்போம், நல்லா இருக்கும் புண்ணியம். கருதாமிக்கு வாடா தம்பி வா. கழுத்துல என்ன ருத்ராட்சம்?
சேர்த்துவோமா? அப்படியா? கண்ட என் கையை பிடி. புத்தகத்தை போட்டு என்னமெல்லாம் செய்யலாம், என்னெல்லாம் செய்யக்கூடாது.
வீட்டுக்காரவங்க தான் போவேன்.
ம்
அப்புறம் கஷ்டம் இருந்தாங்க.
சரி, கால் வந்துட்டு வா. மரணத்துக்கு ஒப்பான கண்டங்களை எல்லாம் தாண்டி போய் நீ பார்க்க வந்திருக்க, உண்மையா? சில எதிரிகளால் தாக்குதல்ல நமக்கு எதுவும் பாதிப்பு வந்துருமோங்கிற பயம் உனக்கு இருந்துச்சு, உண்மையாடா? அதெல்லாம் நீக்கியது நீ வணங்குற தெய்வம் சிவனுடைய சக்தி. இப்போ உனக்கு தேவையானது பணம் வேணும், தொழில் நடத்தணும். ஆனா இருக்க இடத்தை விட்டு மாற்றி செய்வதற்கு உனக்கு வழிவகுக்கணும். கால் வந்துட்டு வா, அடிப்போம். டீ வந்தாச்சா? கருப்பசாமிக்கு இந்த ஜெயிச்சு தார வெற்றி உண்டு.
வெளிநாடு.
இப்போதைக்கு முடியாதுதான், வீணாக முயற்சி செய்யாதே, பொறுமையா இரு, ஆத்திரப்படாத. சொன்னதுதான். கருப்பசாமிக்கு அந்த மானை பாருங்கள் அழகு. அந்த மான் உன் பிள்ளை மதிமயங்கி உன் வீட்டுக்கு வந்து சேருவான். தெளிவடைய வச்சு வாழ வைப்பேன். இந்தா நல்லா இருப்பா. ஓகே. கருப்பசாமிக்கு கோயமுத்தூர் குழந்தை பத்தி கேட்டு வந்தவங்க யார் இருக்கீங்களா? குழந்தையை பத்தி கேட்டு வந்தவங்க யார் இருக்கீங்களா? கோயமுத்தூர் எல்லை குழந்தையை பத்தி கேட்டு வந்தவங்க யாருக்குமா? கால் வந்துட்டு வாமா.
சாமி என் பொண்ணு
முதல்ல கால் வந்துட்டு வா. அது என்ன போட்டோம் நான் கேட்காமலே கொண்டு வந்து தந்தா என்ன அர்த்தம்? டிங் டிங் டிங். பழனி அப்படின்னு பேர் வைக்கணும். எப்படி வைக்கணும்? பழனி. கால் வந்துட்டு பழனி குமார். சரியா? கூப்பிடுறது பழனின்னு கூப்பிடணும், குமார்னு கூப்பிடக்கூடாது. குமார்னு கூப்பிட்டா அவனுடைய கேரக்டர் மாறி போயிடும். பழனின்னு கூப்பிட்டு வச்சுக்கா, பல கோடிக்கு அதிபதியா இருப்பான். பேரன் இந்தா நல்லாரு, பல கோடிக்கு செல்வமாறு ஐஸ்வர்யமாறு, வைகாசி விசாகத்திலிருந்து ஜனனமாகும், ஆனந்தம் அடைவாய். இது சாயங்காலவை. கல்வி சம்பந்தமாக யாரும் கேட்டு வந்திருக்கலாம்? என்னம்மா கல்வி, என்ன படிக்கணும்?
பொண்ணு பாபா அம்மா
பாவா பாவாக
வர்றாங்க. 12 படிக்கிறேன். இந்த வருஷம் ஆரம்பிக்கிறேன்.
அப்படியா? என்ன குரூப் எடுத்திருக்கிறே?
CS.
Very good. கால் உண்டுவா. வீடு சம்பந்தமாக கேட்டு வந்தவங்க யாருப்பா? என்னடா தம்பி வீடு? சரி. திருப்பதி வெங்கடாஜலபதி உங்களுக்கு சொந்தக்காரராம்ல?
ஆமாம், குலதெய்வம்.
அங்கிருந்து வந்து கோயிலை உருவாக்கினார் ஒரு கிழவர். அரசன் அவரை கொண்டு போய் ஒரு பெரிய சிறைச்சாலைக்குள்ள போட்டுட்டான் தெலுங்கு தேசத்துல. நீ உண்மையிலேயே வெங்கடாஜலபதியுடைய பக்தனாக இருந்தால் 100 கட்டு கரும்பையை நீ தின்னுட்டு தான் வெளியே வரணும்னு சொல்லிட்டாங்க. ஒரு மனிதன் 100 கட்டு கரும்பு திங்க முடியுமா?
முடியாது.
பார்த்தார், பகவானே வெங்கடாச்சலம், உன் மேல நான் வச்ச பக்திக்கு இதுதான் தண்டனையா? 100 கட்டு கரும்பு என்னால திங்க முடியுமா? ஒரு கரும்பு கூட சாப்பிட முடியாது, பல்லு கிடையாது, எப்படி முடியும்? நீந்தாப்பா என்னது தண்டனையிலிருந்து காப்பாற்றணும் அப்படின்னு சொன்னார். யார் சொன்னா? அந்த பக்தன் சொன்னார். எம்பெருமான் நாராயணன் திருப்பதி வெங்கடாஜலபதி யானை வடிவத்துல உள்ளுக்கு வந்து கரும்பு புறம் ஓர் இரவு தின்னு முடிச்சிட்டார். நல்லா புரிஞ்சுக்கணும். கடைசியில அரசர் வந்து பார்த்தார், நீ எப்படி இதெல்லாம் எங்க காணாம மறைச்சு வச்சாரு? மறைச்சு வைக்க உங்க சிறைச்சாலையில இடம் இருக்கிறதா? இல்ல. தின்றது யார் என்று தெரியுமா அப்படின்னு கேட்டார். யார் என்று சொல்லணும்? நான் ஏன் சொல்லணும்? வந்து சாப்பிட்டவனே உனக்கு சொல்லுவாம்னாரு. வெங்கடாஜலபதியை யானை வடிவத்துல காட்சி கொடுத்தார். நான் தாப்பா வந்து சாப்பிட்டோம்னு. அந்த மாதிரி உன் குடும்பத்துக்குள்ள திருப்பதி வெங்கடாஜலபதி உங்களுக்கு உதவக்கூடிய நிலைமையில வந்து உட்கார்ந்திருக்கிறார். புரியுதா? இந்த பிள்ளைய அடுத்த நிமிஷத்துல படிக்க வைக்கக்கூடிய மனோபக்குவத்தையும் கொடுக்கிறார். இவனுக்கு அடுத்த உத்தியோகமும் கிடைக்கும், நிறைந்த செல்வமும் கிடைக்கும். இப்ப வரக்கூடிய உயர்தரமான மதிப்பெண்ணை பெறுவாள். இந்த நல்லா மகளே.
உடல் ஆரோக்கியம் சாமி.
அடுத்த உத்தரவு தான் ஆரோக்கியத்தை பத்தி பார்க்கலாம். குணமாக்கிடுவோம். பக்கத்துல வா. வேற என்னப்பா வேணும்?
வீடு கட்டி வீட்டை விட்டு சாமி.
பக்கத்துல வாங்க. அடுத்த பௌர்ணமிக்கு முன்னால வாங்க, வீட்டை பத்தி பேசுவோம்.
பையன் நல்லா படி.
அவனை பத்தி பேசணும் வேடா, பேசுவோம்டா, படிக்க வைப்பேன்டா, நல்லா வேடா.
சரி.
வீடு சம்பந்தமாக கேட்டு வந்தவர்கள். அடுத்த திருமணம் சம்பந்தமாக கேட்டு வந்தது யாரு? நிற்கிறா. யாருக்கு?
உட்காரலாம். இப்ப சொந்த வீடு இருக்கா தம்பி?
இல்லைங்க, அம்மாவோட வீடு தான் இருக்குதுங்க.
ஆமா, உனக்குன்னு ஒரு மாளிகையை கட்டணும்.
ஆமாங்க.
அதுக்கு வேண்டிய பணம் ஏற்பாடையும் பண்ணணும், இடத்தையும் செட் பண்ணணும்.
சரி.
கால் வந்துட்டு வா. நல்லா இருக்கும் மச்சான், நல்ல டீ. அக்கா ஏற்பாட கண்ணமுடுறா தம்பி. கருப்பசாமிக்கு 2.75 ஆண்டுகளாக பல லட்சங்களை இழந்து மனவேதனைகளை அடைந்து நம்ம உயிரோடு இருக்கிறது சரியா தவறா என்று பல முறைகள் தனக்குள்ளே சிந்தித்து உபாதை அடைந்து சில நண்பர்கள்ட்ட உதவி கிடைக்குமா என்று தொங்கி அது கிடைக்காத ஏமாற்றங்கள் பலவாகி இப்ப எந்த தொழிலும் செய்ய முடியாத நிலையில் நிர்வாணமாக இருப்பது போல இருக்கின்றாய். உண்மையா? கால் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு யார் வர? சாய்பாபா வர்றாரே. அதனால வரக்கூடிய செப்டம்பர் மாதத்துக்குள்ள உனக்கு தொழில் அமையும். அதுக்கு வேண்டிய பணமும் கிடைக்கும். தை மாதத்துல வீடு கட்டத்துக்கு ஏற்பாடு பண்ணி பல கோடிக்கு அதிபதியா வாழ வச்சு தாரேன். வேற என்னடா வேணும்?
நல்லா இருக்கணும்.
நல்லா இருவ, மன தைரியமா இரு, உயர்வாக இருப்பாய்.